Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான tips தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, வெங்காயத்தை கட் பண்ணும்போது கிலோ கணக்கான வெங்காயமாக இருந்தாலும் சரிங்க, 1-2 வெங்காயமாக இருந்தாலும் சரி, ஸோ அதை கட் பண்ணும்போது கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். ஸோ அந்த மாதிரி கண்ணீர் வராமல் ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி வெங்காயத்தை கட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுற கத்தியை இந்த மாதிரி நெருப்பில் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா கண்ணிலேருந்து கண்ணீர் வராது. சிம்பிளாக வெங்காயத்தையும் கட் பண்ணிட முடியும். இது சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புது செருப்பு வாங்கி யூஸ் பண்ண உடனே சில டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புது செருப்பு கடித்து கால் ஃபுல்லாக புண்ணாயிடும். ஸோ அந்த மாதிரி புண்ணாகாமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, புது செருப்பு வாங்கின உடனே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய விளக்கெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த விளக்கெண்ணெயை ஒரு காட்டனில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு அந்த புது செருப்பில் எல்லா ஏரியாலையும் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த செருப்பு யூஸ் பண்ணிங்கன்னா கால் புண்ணாகாது. ஸோ இது செருப்புக்கு மட்டும் இல்லைங்க, ஷூக்கு கூட இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் ஆயிலி ஃபேஸ்னாலையும் பருக்கள் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த பருவை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதிக்காய் எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதிக்காய் எடுத்து கொஞ்சமாக பசும்பால் எடுத்துக்கிடலாம். பசும்பாலோ உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பால் கொஞ்சமாக எடுத்துக்கிடலாம். ஸோ பச்சைப்பால் எடுத்துக்கோங்க, காய்க்காத பால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கல்லில் கொஞ்சமாக ஊற்றி அந்த ஜாதிக்காவை நல்லா தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்மில் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக பருக்கள் இருக்கிற ஏரியாவில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா பரு கண்டிப்பாக மறையும். சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 4. ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போகும்போதோ அல்லது அவசரமாக வெளியே போகலான்னு கிளம்பும்போதோ சமைக்கணுன்ட்டு நம்ம கிச்சனில் வந்து அவசர அவசரமாக சமைப்போம். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா புளியை வந்து சம்டைம்ஸ் வந்து ஊற வைக்க மறந்துடுவோம், அல்லது ஊற வச்சு அந்த புளி வந்து சீக்கிரம் கரையாமல் இருக்கும். அதனால் தேவையில்லாத டென்ஷன் தான் ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நேரம் எப்போ கிடைக்குதோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி புளியை திக்கான கன்சிஸ்டன்சியில் கரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரிட்ஜ் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஐஸ் கட்டி ட்ரே இருக்கும். இந்த மாதிரி ஐஸ் கட்டி ட்ரேயில் நீங்கள் இந்த மாதிரி புளி கரைசலை ஊற்றி வச்சிங்கன்னா எப்பப்போ தேவைப்படுமோ அப்பப்போ அந்த ஐஸ் க்யூப்பை எடுத்து நீங்கள் சமைக்கலாம். நேரமும் மிச்சமாகும், டென்ஷனும் இல்லாமல் இருக்கும். சிம்பிள் ட்ரிக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் 5, ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு ஆப்பிளை ஸ்நாக்ஸுக்கு கட் பண்ணி அனுப்புவோம். ஸோ ஸ்நாக்ஸ் டைம்ஸில் பசங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதோட கலர் வந்து மாறி போய் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து டேஸ்ட்டும் மாறி போய் இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட தேன் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆப்பிளை அந்த தண்ணியில் சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டினதுக்கப்புறம் பசங்க எடுத்துகிட்டு போகிற ஸ்நாக்ஸ் டப்பாவில் வச்சு அனுப்புனீங்கன்னா பசங்க சாப்பிடும்போது அந்த ஆப்பிளோட கலரும் மாறாமல் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியானதும் கூட. சிம்பிள் ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் 6, ஃப்ரிட்ஜ் இல்லாத பட்சத்தில் தேங்காவை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தேங்காவை பாதியாக உடச்சி பர்னருக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சிடுங்க. ஸோ இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் அந்த தேங்காய் நல்லா சுட்டதுக்கப்புறம் அப்படியே காற்றாட வெளியே வச்சிடுங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால தேங்காய் கெட்டு போகாது. எப்பப்போ தேவைப்படுமோ அப்பப்போ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம். tips நம்பர் 7, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டூல் பாக்ஸோ அல்லது இந்த மாதிரி ஆணி வைக்கக்கூடிய பாக்ஸ்லேயோ இரும்பு ஐட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். இதனால் சீக்கிரம் துரு பிடிக்க அதிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாக் பீஸை இந்த மாதிரி டூல் பாக்ஸ்லேயும் ஆணி வைக்கிற ஏரியாலையும் சின்னதாக உடச்சி வச்சிங்கன்னா சீக்கிரம் துரு பிடிக்காது. இது ஆல்ரெடி இந்த tips உங்களுக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்காக இந்த tips சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் 8, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கேஸை தொடச்சி புத்தம் புதுசு போல் வச்சு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஆனால் அந்த பர்னரை வந்து மோஸ்ட்லி கேர் பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம சமைக்கும்போது பாலோ அல்லது அரிசியோ பருப்போ பொங்கி அந்த பர்னர் தான் பிளாக் பண்ணும். ஸோ இந்த மாதிரி பிளாக் பண்ணுறதுனால ஃப்ளேமும் ரொம்ப கம்மியாக எரியும், கேஸும் தேவையில்லாமல் வேஸ்ட்டாக செலவாகும். ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி பர்னரை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. லைட் ஹீட்டான தண்ணியை அந்த பர்னர் மூழ்கிற அளவு சேர்த்துக்கோங்க. ஸோ அது கூடவே 2 டீஸ்பூன் சால்ட்டும் 2 டீஸ்பூன் சர்ஃபும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஸோ 10 நிமிஷம் ஊற விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ உங்கள் பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, தண்ணியோட கலரு.
நம்ம தேவையில்லைன்னு தூக்கி போடக்கூடிய டூத் ப்ரஷ் இருக்கும் இல்லைங்களா, அந்த டூத் ப்ரஷ் எடுத்துக்கிடலாம். ஸோ அந்த டூத் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பர்னரை நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அதோட இடுக்கில் உள்ள அழுக்கெல்லாம் சூப்பராக கிளியர் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணச்சுலேயே உங்களுக்கே தெரியும் தண்ணி வந்து எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகுது, எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் மாதத்தில் 2 தடவை இந்த மாதிரி பர்னரை க்ளீன் பண்ணுறதுனால பர்னரு ப்ளாக்கேஜ் எதுவும் இல்லாமல் ஃப்ளேம்ஸ் வந்து நல்லா எரியும், கேஸும் மிச்சமாகும். இது ஒரு சிம்பிள் ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நீங்கள் அதை எரிய விட்டிங்கன்னா ஃப்ளேம்ஸ் வந்து சூப்பராக எரியும். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் கேஸை சேவ் பண்ணலாம். இது ஒரு simple tips. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீ பார்த்த வீடியோவில் எந்தெந்த tips உங்களுக்கு பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Fucking around, acting right now. I ain't tryna tell you what to do, but tryna play cool. Baby, I ain't playing by your rules. Everything look better with the view.